ஆ சரிடா மச்சான். மச்சான், இன்னைக்கு பிரித்தியோட குழந்தைக்கு பர்த்டேவா, கிஃப்ட் கொடுக்கணும், காசு தானே இருக்கு?
காசு தானே என்கிட்ட இல்லை, ஒரு நிமிஷம் இரு.
மாப்பிள, கடன்லாம் எதுவும் கேட்காதடா.
டேய், கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கும்போது என்னடா? ஹலோ.
ஹலோ, சொல்லுப்பா.
ஒரு எமர்ஜென்சி, 500 ரூபா பணம் போட்டு விடுங்க, அப்புறம் தரேன்.
ஆ சரிப்பா, ஒரு 5 நிமிஷத்தில் அனுப்பிச்சி விட்றேன்ப்பா.
அவ்வளோதான், வா போகலாம். மாப்பிள்ள, சூடாக பிரியாணி சாப்பிடணும் போல இருக்குல்ல?
எனக்கும் ஆசை தான், ஆனால் கையில் காசு இல்லையே.
காசு தானே. ஹலோ.
சொல்லு மச்சான்.
அர்ஜென்ட்டாக ஒரு 300 ரூபா தேவைப்படுதுடா, அமுச்சு விட்றியா?
சரி மச்சான், நான் கூகுள் பேல அனுப்பிவிட்றேன்.
ஆ வா போகலாம்.
டேய், எதுக்குடா மாப்பிள அர்ஜென்ட்டாக வர சொன்னேன்?
திடீர்னு அப்பா ஹார்ட் அட்டாக் வந்துச்சுடா, அதான் கிளினிக் கூப்பிட்டு வந்திருக்கேன். செலவுக்கு எதுனா பணம் இருந்தா குடுறா.
என்கிட்ட இப்போ சுத்தமாக காசு இல்லையாடா. சரி, அன்னைக்கு ஒருத்தன் கிட்ட கால் பண்ணி கேட்டல, அவங்ககிட்ட வேணா கேட்டு போகிறேன்.
டேய், உனக்கு ஒரு வேலையே இல்லையா? எப்போ பார்த்தாலும் காசு காசு காசுன்னு கேட்டுட்டே இருக்க. என்கிட்ட காசுலாம் இல்லை, வைடா.
தம்பி, போன டைம் கொடுத்த காசை நீ இன்னும் கொடுக்கல, இப்போ என்கிட்ட காசு இல்லை, ஃபோனை வை. என்னடா ஆச்சு?
ரெண்டு பேருமே இல்லைன்ட்டாங்கடா.
பாத்தியா மாப்பிள, அன்னைக்கு தேவையில்லாம ஒருத்தர்கிட்ட கால் பண்ணி நம்ம கடன் கேட்டோம், அன்னைக்கு கொடுத்துட்டாங்க. ஆனால் இப்போ நமக்கு தேவைன்னு கேட்கும்போது கொடுக்க மாட்டாங்க பாத்தியா? இதில் அவங்களோட தப்பு எதுவும் இல்லை, முழுக்க முழுக்க எல்லாம் உன் தப்பு தான். ஒருத்தவங்க நம்ம கேட்டோடனே நம்மளை நம்பி கடன் தராங்கன்னு வையேன், அது அவங்க நம்ம மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை. ஆனால் அதை நம்ம திருப்பி கொடுக்காததுனால அவங்க நம்ம மேலே வச்சிருந்த நம்பிக்கை மொத்தமாக போயிடும்டா. இனிமேலும் இந்த மாதிரி பண்ணாத.